அனைவருக்கும் வணக்கம். இப்போது நம்மோடு பேச இருப்பவர் ஊர்காவலன் அவர்கள். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தினுடைய முன்னோடியாகவும் தேவேந்திரர் சமூக பாதுகாப்பு கூட்டமைப்பினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளருமாக இருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கு.
தேவேந்திரர் சமூக பாதுகாப்பு கூட்டமைப்புன்ற பெயர்ல பட்டியல் வெளியேற்றம் வேண்டாம் அப்படின்னு தொடர்ச்சியா குரல் கொடுத்துட்டு வரீங்க. சமூகமும் ஒரு பக்கம் போனாலும் நீங்க குறிப்பிட்ட நபர் வந்து வேறு பக்கம் போற மாதிரி இருக்கே, தனிப்பாதையில போற மாதிரி இருக்கே, இது குறித்து உங்களுடைய கருத்து?
அதாவது ஏன் அப்படி நான் தனியா போறேன்றது மாதிரி தனியா போறதில்லை, மக்களுக்கு ஓட சேர்ந்து தான் நான் போறேன். மக்கள் வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னு சொன்னா இன்னும் கல்வியற்றவர்களாக தான் இருக்காங்க. கல்வி வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நான் கூறியது போல 1950க்கு பின்னர் தான் இந்த பட்டியலின மக்களே கல்வியை நுகர ஆரம்பிக்கிறார்கள். தற்போது வரை வேணா சுமார் 75 ஆண்டுகள் ஆயிருக்கும் கல்வியை பற்றி. ஆனால் 2000 ஆண்டுகளாக வந்து ஒடுக்கப்பட்டு கிடந்தோம், கல்வியே இல்லாமல். பட்டியலின மக்கள் மட்டுமல்ல, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்குமே கல்வி கிடையாது. உதாரணத்துக்கு ஒன்றை சொல்ல வேண்டுமானால், நீதி கட்சி வந்த பின்புதான் நம்முடைய கல்வியை பற்றியே பேச ஆரம்பித்தோம். 1936 வரை யாருமே வந்து டாக்டர் ஆக முடியாது, படிக்கவே முடியாது. காரணம் என்னன்னு சொன்னா, சமஸ்கிருதம் தெரிஞ்சிருந்தா தான் மெடிக்கலே படிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு சட்டம் இருந்தது. அதை வந்து அன்றைய 36ல அன்றைய தமிழக முதலமைச்சராக இருந்த பனகல் அரசர் அவர்கள் வந்து ஒரு பிராமின் அசோசியேஷனுக்கு கூட்டு போறாங்க. அங்க பிராமணர்கள்லாம் இவரை இழிவாக பேசுகிறார்கள் சமஸ்கிருதத்துல. அந்த நேரத்துல வந்து இவங்கெல்லாம் வந்து நான் பிராமணெல்லாம் இவன்கிட்ட போய் மினிஸ்டர் இருக்கிறனால இருக்க வேண்டியது இருக்கு, இவங்களும் இப்ப டாக்டர் வந்துருவாங்க போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசுகிற போது, இந்த சமஸ்கிருதம் இருந்தால்தான் படிக்க முடியும் என்ற நிலையை வந்து 1936ல அவர் பனகல் அரசருக்கு தான் தெரிய வருது. ஆக உடனே போய் ஒரு அரசாணை போடுகிறார், சமஸ்கிருதத்திற்கும் மருத்துவத்துக்கும் சம்பந்தம் கிடையாது, அதனால் இனிமேல் யார் வேண்டாலும் படிக்கலாம் அப்படின்னு சட்டம் போடுற போது முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் தான் முதலில் படிக்கிறார், டாக்டரா படிக்கிறார். அதுக்கு அப்புறம் தான் மெடிக்கல நமக்கு.
ஆனா இப்போ வந்து இந்த பட்டியலில் இருக்கிறதுனாலதான் எங்களுக்கு இழிவா இருக்குது அப்படின்னு வந்து கருத்து பரவலா இருக்கு இல்லையா?
அதாவது பட்டியல் வந்து இழிவு என்பதெல்லாம் கிடையாது. இந்த ஜாதிய அடுக்குமுறையில வந்து RSS காரங்க வைத்திருக்கிறாங்க, அந்த மனுநீதி பிரகாரம் வைத்திருக்காங்க. இதுல ஒரு பட்டியல் இருந்து ஒரு பட்டியல் போயிட்டாப்புல சமூகமெல்லாம் ஒன்றும் மாறுவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, கீழ்மட்டத்துல உதாரணத்துக்கு பள்ளரின தேவேந்திர குலம் வந்து பறையன் என கீழானவன், சக்கிலி என கீழானவன் நினைக்கிறேன். அதே மாதிரி அவனுக்கு மேலானவன் கருதக்கூடிய தேவர்கள், நாடார், நாய்க்கர் போன்ற சமூகம்லாம் இவனை அடிமையாத்தானே பார்க்கும்.
இல்ல, சாதி என்பதே ஒரு அடுக்கு நிலை, இப்போ ஒரு படிநிலை தான்.
ஆமா, படிநிலை.
ஆனா கீழான அடி படிநிலை வந்து ஷெட்யூல்டு காஸ்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு கருத்து உருவாக்கம் இருக்கு இல்லையா? அதுல இருந்து நம்ம மேல வரணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து ஒரு மாண்பு தானே.
அதாவது அதனால வந்து மாறுமானா கண்டிப்பா மாறுவதற்கு வாய்ப்பு இல்லை.
இல்ல, மாறும் மாறாது அப்படிங்கிறத விட ஒரு மாண்பை நோக்கி நகர்றாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அப்படிலாம் அதற்கு வாய்ப்பு கிடையாது. இப்ப நான் வந்து எஸ்சியில தான் இருக்கேன்.
ம்
எனக்கு எந்த மாண்பும் குறை இல்லையே, யாரும் என்னை வந்து இழிவா பாக்குறது இல்லை. காரணம், நான் கல்வி கற்றவன், கல்வியாளர். நான் ஒருத்தன் கல்வி கிராமத்துல இருக்கும்போது நீங்க சொல்றதெல்லாம் நானும் அனுபவிச்சிருக்கேன்.
ம்
ஆனால் அதையெல்லாம் மீறி கல்விக்கு வந்தது பின்னர் இன்னைக்கு அதே கிராமத்துல ஐயா வாங்கையா இன்ஜினியர் ஐயான்னு சொல்ற அளவுக்கு இருக்கு, மாறி இருக்கு, நிலவரம் மாறி இருக்கு. அதே மாதிரி இப்ப பட்டியல் வெளியேற்றம் கேட்கக்கூடியவர்கள்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த சமூகத்திலே பிறந்து இந்த சமூகத்தை வைத்துத்தான் இந்த சமூகத்தில் கிடைக்கக்கூடிய அரசு நலத்திட்டங்களை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறியவர்கள் இன்று வந்து நான் பட்டியல் வெளியேற்றம் வேணும்னு கேட்கிறாங்க. அது எந்த விதத்துல நியாயமா இருக்கும்? ஏனென்றால் காரணம் வந்து 10% தான் படிச்சிருக்காங்க, மீதி 80-90% படிக்க வேண்டிய நிலையில் இருக்காங்க. அவர்களுக்கு உதவி வந்து இப்ப வந்து கல்வி வந்து லகுவாக கிடைக்கக்கூடிய ஒன்று அல்ல, அது வந்து காஸ்ட்லியா மாறிடுச்சு. அந்த அளவுக்கு மக்கள் வந்து பார்த்தாங்கன்னா, பொதுவா இந்த விருதுநகர், சிவகாசி இந்த பகுதியில பார்த்தாங்கன்னா 80% மக்கள் கிராமங்கள் தான். கிராமங்கள்ல ஒரு காலத்துல வந்து விவசாயம் இருந்து இன்னைக்கு விவசாயமே கிடையாது. சுத்தமா அந்த நிலத்தை விவசாயத்தை வித்துட்டானுங்க. வித்த இடத்துலயே வந்து பட்டாசு தொழிற்சாலையில் ஆலைகளை போட்டு அதே பட்டாசு தொழிற்சாலையில் தொழிலாளர்களாக இருக்கிறார்கள். ஆக வாழ்க்கை என்பது இன்னும் முன்னேறவில்லை. இப்பதான் குழந்தைகளை எல்லாம் படிக்க வைக்கிறாங்க. ஒவ்வொருத்தர் உதாரணத்துக்கு எங்க கிராமத்தையே எடுத்துக்கலாம், 3000 வீடு இருக்கு, பல்வேறு இனக்குழுக்கள் இருக்காங்க. அதிகமா வந்து பலர் இனக்குழுக்களும், அடுத்து நிலச்சுவார்ந்தார்களாக ரெட்டியார் இனக்குழுக்கள் இருக்காங்க. ஆனால் கல்வி என்பது இல்லாம இருந்துச்சு. தற்போதுதான் அனைவருமே கல்வி கற்க ஆரம்பித்து நூற்றுக்கணக்கானவர் படித்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது வந்து எனக்கு வெளியே போனேன் அப்படின்னு சொன்னா இதனால வந்து மிகப்பெரிய இழப்பு தான் வரும் வழி எந்த விதத்திலும் முன்னேற்றம் வராது. மேலும் அரசியல் எடுத்துக்கொள்ளுங்க, அதாவது கல்வி இருந்தா வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்புன்னா வாழ்க்கை முன்னேறும். அடுத்து பொருளாதார முன்னேற்றத்தில் வருது. அடுத்து அரசியல். தற்போதுதான் இந்த இடஒதுக்கீடு இருப்பதனால தான் பாத்தீங்கன்னா 44 எம்எல்ஏக்கள் வர முடியுது. அதுல குறிப்பா பள்ளரினத்தை சேர்ந்தவர் இன்று 13 பேர் இருக்காங்க.
ம்
அதே மாதிரி வருஷத்துக்கு 2 லட்சம் பேர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க பசங்க. இந்த இது வந்துருச்சுன்னா இடம் மாறினா பள்ளி படிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி ஊராட்சி ஒன்றிய தலைவர்களாக 2000 பேர் பள்ளர்கள் மட்டுமே இருக்காங்க.
நீங்க சொல்றது தனித்தொகுதி.
தனித்தொகுதி, பட்டியலினத்துக்காக ஒதுக்கப்பட்ட தனித்தொகுதியில பள்ளர்கள் மட்டும் இருக்காங்க. அந்த இதெல்லாம் வந்து அவர் பிற்காலத்தில் இதெல்லாம் இழக்கக்கூடிய நிலை. பட்டியல்
ஆனா இப்ப பட்டியல் வெளியேற்றம்னு பேசக்கூடியவங்க வந்து இந்த பட்டியலிருந்து வெளியேறிட்டா இன்னும் கூடுதலா நம்ம வந்து அந்த எம்எல்ஏவோ எம்பியிலோ இந்த ஊராட்சி மன்ற நிலையிலேயோ அதிகமாக பெறலாம் அப்படின்ற ஒரு கருத்து வைக்கப்படுது இல்லையா?
பேசலாம், பேசுறது நல்லா இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா இவர்களால வந்து ஒரு எம்எல்ஏ சீட்டு கூட வாங்க முடியாது. காரணம் என்னன்னு சொன்னா எந்த இடத்துலயுமே பள்ளர் இன தேவேந்திர குல மக்கள் வந்து ஒற்றுமையா இல்லை. உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னா பல்வேறு குழுக்களாக இருக்காங்களே தவிர ஒற்றுமையா இல்லை. அதாவது இப்ப கிடைக்கிற இந்த இடம் கூட ஒண்ணு கூட வர முடியாது, பொது இடத்துல எதுவும் வர முடியாது. பொது இடத்துல ஏன்னா இவங்களுக்கு அரசியல் அற்றவர்களாக இருக்கா, கல்வி இல்லாதனால அரசியல் தெரியல. அரசியல் தெரியாத விளைவாக இருக்கிறதை இழந்துட்டு தான் போயிடுவாங்களே ஒழிய முன்னேறதுக்கு எந்த விதமான வாய்ப்புமே கிடையாது. மீண்டும் நீங்க பார்த்தாங்கன்னா நம்மளை பொறுத்தவரையில பட்டியலின மக்கள்ல பள்ளரினத்தை பொறுத்தவரையில 1936ல இருந்து கலவரங்கள் தான். கலவரம் வந்து கலவரம் நடந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இன்று குறைந்திருக்கிறது என்றால் அதுக்கு வந்து கல்வி ஒன்றுதான். கல்வி ஓரளவு கற்றதின் வாயிலாக இந்த கலவரங்கள்லாம் குறைந்து வருது. ரெண்டாவது பொருளாதார வசதி அவங்களுக்கு எந்த இதுவும் இல்லை. பொருளாதாரம்லாம் உடனே நாங்கள் வந்து ஆண்ட பரம்பரை என்பார்கள். ஆண்ட பரம்பரைன்னு 7 பேர் சொல்லிட்டு இருக்காங்க, 7 ஜாதிக்காரங்களும் நாங்களே ஆண்ட பரம்பரைங்கிறாங்க. அது எதை யாருன்னு தெரியல. இந்த ஆண்ட பரம்பரை வந்து 11ஆம் நூற்றாண்டை சொல்றாங்க. அதுக்கு அப்புறம் வந்து அவங்க ஆளா காணாம போய் பல்வேறு இன்னைக்கு பாத்தீங்கன்னா 73 பாளையக்காரர் இருந்தாங்க. பாளையக்காரங்களாம் கஞ்சிக்கு இல்லாம அலைகிறாங்க. இந்த பழைய கதையை பேசி ஒன்றும் ஆக போறதில்லை. மக்கள் வந்து இன்னைக்கு வந்து வாழ்க்கையில முன்னேறது எப்படி அப்படின்னு தான் பார்க்கணும். உதாரணத்துக்கு வந்து இந்த தற்போது கொரோனா பீரியட் வந்துச்சு பாத்தீங்களா? கொரோனாவுல வந்து இண்டஸ்ட்ரி சிவகாசி ஏரியா, விருதுநகர் ஏரியாவில் உள்ள இண்டஸ்ட்ரி பூரா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. க்ளோஸ் பண்ணா மொத்தம் 8 லட்சம் பேர் இந்த பகுதியில பட்டி வேலை பார்க்குறாங்க. அவங்க எல்லாருமே சோத்துக்கு திண்டாடினாங்க பிள்ளைகளுக்கு. நாங்கள் அதை என்ன பண்ணோம், இந்த பகுதியில நாங்கள் கஞ்சி காய்ச்சி ஊற்றணும் திருத்தங்கல்ல வச்சு.
ஓஹோ.
கஞ்சி காய்ச்சி ஊத்துறோம். ஒரு அம்மா வந்து ஐயா இன்னொரு பாத்திரத்துல கஞ்சி கேட்குது, என்னத்துக்கு ஏன்னா பிள்ளைகளுக்கு கூட இல்லையா ஒண்ணும் அப்படி. இதுதான் இன்றைய நிலை, பொருளாதார நிலை. இந்த நிலையெல்லாம் மாறணும்னு சொன்னா கல்வி ஒன்றே நமக்கு இறுதி இலக்கு. ஆனால் கல்வியை கற்றுவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி பிஜேபி போன்ற RSS கும்பல்கள் கடுமையாக வேலை செய்கிறது.
உதாரணத்துக்கு எங்க ஊரை எடுத்துக்கோங்க. நான் 49ல பஞ்சாயத்து ஆச்சுன்னு நினைக்கிறேன். அதுல இருந்து ஒரே ஒருத்தர் தான் பஞ்சாயத்து யூனியன் பிரசிடண்டாவே இருந்தார் சாகும் வரை. இப்பொழுது இந்த இடஒதுக்கீடு வந்ததன் காரணமாகத்தான் பள்ளரினத்தை சார்ந்த ஒருவர் பிரசிடண்டா வந்திருக்கார். இல்லைன்னா இவருக்கு அதுவும் கிடையாது. வார்டு மெம்பர்னா கூட என்னன்னு தெரியாது. காரணம் போதிய கல்வியின்மை தான். ஆகவே கல்வி ஒன்றையே நம்ம முழுமையாக வைத்துக் கொண்டு செயல்பட்டால்தான் இந்த சமூகம் முன்னேறும். அதுக்கு இந்த பட்டியலில் தொடர்ந்தால்தான். அதே உதாரணத்துக்கு வந்து நான் கூறியது போன்று பொறியியல் துறையில் 10,000க்கு மேற்பட்ட பள்ளரின மக்கள் மட்டுமே அவர்களுக்கு ஏழைகள், கிராமத்தில் வாழக்கூடிய ஏழைகளுக்கு இடம் கிடைச்சிருக்கு. ஆனால் பணம் கட்ட முடியாது. 85,000 ரூபா வந்து அரசாங்கமே கொடுக்குது, ஹாஸ்டல் ஃபீஸ் கொடுக்குது, எல்லாம் கொடுக்குது. அதே மாதிரி உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு சொன்னா உயர்கல்விக்கான ஸ்காலர்ஷிப் 1949 அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கிய சட்டத்தின் பிரகாரம் இன்றளவும் கொடுத்து வர்றாங்க. தற்போது வெளிநாட்டில் போய் படிக்கணும்னா கூட வருஷத்துக்கு 36 லட்சம் கொடுக்குது. இப்படிப்பட்ட அரசு நலத்திட்டங்களை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமே தவிர பட்டியல் மாற்றம், பட்டியல் இடமாற்றம் என்பது எங்களை பொறுத்தவரையில் எங்க ஊர்ல ஒரு 5 பேர் வெட்டி போய்க்கிறாங்க. அவங்க தான் பேசுறாங்களே ஒழிய படிக்கக்கூடிய மக்கள் யாரும் கேட்கல. அதை வந்து எப்படின்னா அந்த பட்டியல் வெளியேற்றம் கேட்கக்கூடியவர்கள் கூலிகள் தான். அதாவது யாருன்னா யாரோ கொடுக்குற கூலிக்காக கூலி எடுத்துடுறாங்களே ஒழிய உண்மையில கிடையாது. இதை செய்யக்கூடியது யாருன்னா RSS, BJP போன்ற இயக்கங்கள். இந்த மக்களுடைய இதை சொன்னாதான் இவன் பூரா ஓட்டு போடுவான்றதுக்காண்டி ஒரு பொய்யான வாதத்தை சொல்லி மக்களுடைய எழுச்சியை கெடுத்து கொண்டு இருக்கிறார்கள். இதை மக்கள் புரிந்து கொண்டு முன்னேறுவதற்கு வாய்ப்பை பயன்படுத்தி அரசு கொடுக்கிற நலத்திட்டங்களை பயன்படுத்தி முன்னேற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டும்.
இன்னொரு